மோடி அவர்கள், பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்திருக்கிறார். அதாவது ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறார். இவர் இங்கே வராருன்னு ஓடிட்டார் ஒருத்தர். ஓடி போய் இதில் ஊட்டியில் ரெஸ்ட் எடுக்கிறார். யார் உங்களுக்கு தான் தெரியுமே, stalin குடும்பத்துடன் ஊட்டிக்கு போயிட்டார். ஏன்னா அவர் முகத்தை பார்க்கவே பயம். கொள்ளையடித்தா திருடர்கள் போலீஸை பார்த்தா பயந்து ஓடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாநிலங்களில் இப்போ கருணாநிதி இருக்கும்போது இந்திராகாந்தினா ஓடிடுவார். ஏன்னா அவர் அவ்வளோ கொள்ளையடித்தார். இவர் வந்து ஈடி பிடிச்சிட்டாங்க. ஒவ்வொரு மந்திரி வண்டவாளமெல்லாம் அவருக்கு ஐபி ரிப்போர்ட் போகுது. முதல் ஒரு பிரதமருக்கு எவ்வளோ எவ்வளோ கொள்ளையடித்தாங்க மந்திரிங்க, இடியில் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, ஆதாரம் என்ன, ஐபி ரிப்போர்ட் போகும். பிரைம் மினிஸ்டர் படிச்சிருப்பார். எப்படா மூஞ்சியில் முழிக்கிறது, யோகியம் மாதிரி நம்ம நடந்துக்கிட்டு இருக்கோமே, அவரை போய் பார்த்தா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு போச்சே, அயோக்கியத்தனெல்லாம் அப்படிங்கிற பயத்தில் அவர் மோடியவே பார்க்க போகல. தங்கம் தென்னரசு அனுப்பியிருக்காரு. அதாச்சும் ஒரு ஊழல் இல்லாத அமைச்சர் அனுப்புனாரா? அவர் மேலே ஏற்கனவே வழக்கு இருக்குது, அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. ஆக எல்லாமே கூடாரமே அப்படி தானே, ஊழல் கூடாரம். அதனால் அவர் அனுப்பி வச்சுட்டு ஓடிட்டார். மோடி அங்கிருந்து வந்தார். மோடி முன்னாடி வந்ததுக்கும் இப்போவுக்கும் நிறைய வித்தியாசம். முன்னாடி வந்தாருன்னா அண்ணாமலையை கூப்பிட்டு பேசுவார், அண்ணாமலையை பக்கத்தில் உட்கார வச்சுக்குவார். annamalai அங்கேருந்து ஓடி ஓடி எல்லாம் போய் காரில் மோடி பின்னாடி போவார். ஆனால் இந்த தடவை மிகப்பெரிய மாற்றம். என்ன மாற்றம்னா, மேடை. மோடி வந்து மேடையில் உட்காந்துருக்கார். யார் யார் உட்காந்துருக்காங்க? திமுகவை சேர்ந்த தங்கம் தென்னரசு உட்காந்துருக்கார். ஏன்னா அவர் தான் முதலமைச்சர் சார்பாக வந்து வரவேற்றார். அப்புறம் வந்து ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ்கான், யாருன்னு தெரியுதுல்ல, இந்த திருப்பரங்குன்றம் முருகர் கோயிலில் போய் மட்டன் பிரியாணி சாப்பிட்டார்ல, அந்த பெருந்தகை தான் நவாஸ்கான். அவரையும் ஒரு மனுஷனும் உட்கார வச்சுருக்காங்க bjp. அவரெல்லாம் உட்கார வைக்கவே கூடாது. நாட்டில் மத வேற்றுமையை வந்து தூண்டி விடுறவங்க, இவர்களுக்கெல்லாம் மரியாதையை கொடுக்கக்கூடாது. இருந்தாலும் அவரை உட்கார வச்சுருக்காங்க. காரணம், ராமநாதபுரம் மாவட்டம் தான் ராமேஸ்வரம், அதனால் மாவட்ட எம்பின்னு உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் கவர்னரை உட்கார வச்சுருக்காங்க. மற்றவர்கள் ஒரு மொத்தம் 5-6 பேர் தான் உட்கார வச்சுருக்காங்க. அதில் தமிழ்நாடு பாஜக சார்பில் யாரை உட்கார வச்சுருக்காங்கன்னா, எப்பவும் அண்ணாமலையை உட்கார வைப்பாங்க. இப்போவும் அவர் தானே தலைவர், இன்னும் தலைவர் பதவியை விட்டு போகல. அப்படி இருந்தும் அண்ணாமலையை மேடையில் உட்கார வைக்கவில்லை.
நயினார் நாகேந்திரனே உட்கார வச்சுருக்காங்க.
வெகு குறைவான செங்குத்து உயர்த்தல் கொண்ட பாலங்களில் ஒன்றான.
எல்லாம் சொல்லுவாங்க இது அரசாங்க விழா. இவர் சொல்கிறார் annamalai, அது அரசாங்க விழா, அதனால் நான் போகக்கூடாது. ஏன்னா அரசாங்க விழானா நயினார் நாகேந்திரன் என்ன ராமநாதபுரம் தொகுதி எம்எல்ஏவா இல்லை ராமநாதபுரம் தொகுதி எம்பியா? அவர் வந்து திருநெல்வேலி தொகுதி இல்லை, வெறும் எம்எல்ஏ தானே. அப்படி பார்த்தா மற்ற வானதி சீனிவாசன்லாம் எம்எல்ஏ தானே, எம்எல்ஏவா உட்கார வச்சுருந்தா அவரை உட்கார வச்சுருக்கணுமே. ஆனால் வெறும் நயினார் நாகேந்திரனை ஏன் உட்கார வைக்கிறாங்க? அதுவும் சொல்கிறாங்க முதல் நயினார் நாகேந்திரனை உட்கார வைக்கலையாம். அப்புறம் வந்து பிஎம் ஆஃபீஸிலேருந்து ஏதோ ஃபோன் வந்தது, உடனே அவர் வந்து மேடையில், இப்போ பிரைம் மினிஸ்டர் மேடையில் உட்காந்துருக்கிறதுனால அங்கேருந்து ஃபோன் வந்தது, உடனே நயினார் நாகேந்திரனை மேடையில் உட்கார வச்சுட்டாங்க. இதிலிருந்து வருங்கால bjp தலைவர் நயினார் நாகேந்திரன் தாங்கிறது ஓரளவு உறுதியாயிடுச்சு. annamalaiயை கண்டுகொள்ளவில்லை. இது நடந்த விஷயத்தை சொல்கிறோம், annamalaiயை தாக்கணும்னு சொல்ல, நடந்தது இதுதான். annamalaiயை உட்கார வைக்கலை, இவங்களை உட்கார வச்சுட்டார். வச்சுட்டு பிரைம் மினிஸ்டர் விழாவை நடத்திட்டு போயிட்டார். ஏன் இந்த மாற்றம்? annamalaiக்கு கொடுத்த மரியாதை மதிப்பு இதெல்லாம் ஏன் நிறுத்திட்டாங்க அப்படின்னா, இன்னொரு விஷயம் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். எடப்பாடி அவருடைய கூட்டத்தோடு டெல்லிக்கு போனார். அமித்ஷாட்ட கூட்டணி பற்றி பேசினார். கூட்டணி விஷயங்கள் பேசப்பட்டன. ஆனால் அப்போவே வந்தது annamalaiயை தலைவர் பதவியிலிருந்து மாற்ற வேண்டும்னு எடப்பாடி சொன்னதாக ஒரு செய்தி வந்தது. இப்போ நாங்கள் நல்லா வெரிஃபை பண்ணிட்டோம். எடப்பாடி கூட்டணி சம்பந்தமாக மற்ற விஷயமாகத்தான் பேசியிருக்கிறாரே ஒழிய annamalaiயை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை அமித்ஷாவிடம் வைக்கவில்லை. அவங்க மற்ற விஷயத்தை தான் பேசியிருக்காங்க. இங்கே எல்லாரும் annamalaiயை மாற்ற சொல்லி கேட்டாங்கன்னு எல்லாத்தையும் தூக்கி எடப்பாடி தலையில் போடுறாங்க. அப்படி அவர் சொல்லலை. எடப்பாடி இந்த கோரிக்கையே வைக்கலை. அவங்க கூட்டணியை பற்றி மட்டும் பேசிட்டு வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் எடப்பாடி கோரிக்கை வைக்கலைன்னா ஏன் annamalai வந்து இவங்க கொடுத்த மரியாதையை இது பண்ணிட்டாங்க, ஏன் தலைவர் பதவி விட்டு மாற்றணும்னு வைக்கிறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தீங்கன்னா, நான் அதைத்தான் சொன்னேன். இன்னைக்கு தினமலர் சேனலில், தினமலர் பாஜகவுக்கு ஆதரவான ஒரு சேனல், தினமலரில் அது வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம 10 நாளைக்கு முன்னாடியே சொன்னோம், annamalai கமலாலயத்தில் annamalaiக்கு பிஏவாக இருக்கக்கூடிய ஒருவர், சினிமா நடிகர் பெயரை கொண்ட ஒருவர், திமுகவின் கூட்டாளி, அவர்களுடைய குடும்பமே வந்து திமுகவோட விசுவாசமாக உள்ளவர்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க கனிமொழிக்கு வேண்டியவர்கள். annamalaiயின் அத்தனை விஷயங்களும் bjpயின் அத்தனை விஷயங்களும் அந்த பிஏ மூலமாக திமுகவுக்கு போகிறது. திமுக குடும்பமும் அந்த பிஏவை வைத்து annamalaiயிடம் சில பேரங்கள் நடத்தினாங்க. எல்லாத்தையும் சொன்னோம். இன்றைக்கி தினமலரில் சொல்லிட்டாங்க, bjpயில் திமுகவுடைய இவங்க திமுகவுடைய ஸ்பைஸ், உளவாளிகள் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி செய்தி வந்துருச்சு. அதில் வேடிக்கை, அந்த பிஏ அண்ணாமலையை மரியாதை இல்லாமல் பேசுகிறார். அதை பல பேர் வந்து அண்ணாமலைகிட்ட போய் சொன்னாங்க, அவர் கண்டுக்கவே இல்லை. ஸோ திமுகவின் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கக்கூடிய அந்த பிஏவின் மூலமாக அத்தனையும் சென்று கொண்டிருந்தது அப்படிங்கிற விஷயத்தை இவங்க ஐபி மூலமாக அமித்ஷாவுக்கு சென்று விட்டது. அப்போ நிர்வாகத்திலேயே வந்து திமுகவுடைய ஸ்லீப்பர் செல்லை வச்சுருக்காங்க. இது வேணும்னு வச்சாங்களா, தெரியாமல் வச்சாங்களா? ஏற்கனவே சொன்னோம் அதை 10 நாளைக்கு முன்னாடி. இப்போ இன்றைக்கி தினமலரில் அதைத்தான் போட்டிருக்காங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஸ்லீப்பர் செல் யார், இவருக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு, பாஜக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர் மூலமாக சென்றதா, ஏன் சென்றது, அப்படி தெரிந்திருந்தும் அண்ணாமலையிடம் பல புகார் வந்திருந்தும் ஏன் அவர் அங்கே வைத்து வச்சுருந்தாங்க? இது அவங்க பெரிய பிரச்சனையாக எடுத்துட்டாங்க. நம்ம பாஜக தலைவர்கள் பல பேரும் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சரி, அடுத்தது நான் ஏற்கனவே சொன்னேன், அமைச்சர்களிடம் பணம் வந்திருக்கிறது அண்ணாமலைக்குன்னு சொன்னேன் ஏற்கனவே. யாரும் நம்பலை. எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர்கள் ஈடியிடம் நாங்கள் மாட்டிக்குவோம், ஏன்னா செந்தில் பாலாஜி annamalai தான் மாட்டி விட்டாருங்கிற ஒரு இதில் வந்து எல்லோரும் இருக்காங்க. அது இல்லை, செந்தில் பாலாஜி annamalai ஒன்றும் மாட்டி விடலை. செந்தில் பாலாஜி மேலே ரைடு அடித்ததே அமித்ஷா அங்கே வரும்போது கரண்ட்டை கட் பண்ணார், கோவத்தில் தான் அடித்து தூக்குனாங்க. annamalai சொல்லி எதுவும் நடக்கலை. தமிழக bjp எல்லாம் இங்கே அந்த மத்திய பாஜகவில் இருக்கிறவங்க மதிக்கவே மாட்டாங்க. ஸோ annamalai சொல்லி பண்ண, ஆனால் செந்தில் பாலாஜிக்கே annamalai சொல்லி தான் அவங்க பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டாங்க. இது மற்ற மந்திரிகளிடம் ஒரு பயத்தை கிளப்பியது. ஆக அண்ணாமலையை வச்சுக்கிட்டோம்னா ஈடியில் மாட்டிடுவோம், இன்கம் டேக்ஸில் மாட்டிடுவோம், இடி ரைடு இதெல்லாம் தானாகத்தான் வருது.